கோடை காலத்தின் தொடக்கத்திலேயே சுட்டெரித்து வரும் வெயிலால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். கொளுத்தி எடுக்கும் வெயிலில் இருந்து தப்பித்து உடம்பை குளுகுளுவென்று வைத்துக் கொள்ள சாலையோர தர்பூசணி கடைகளில் பொதுமக்களின் கூட்டம் அலைமோதுகிறது.
நான்கு காலங்களில் பொதுமக்களை மிகவும் அல்லல் பட வைப்பது கோடை காலம்தான். சிறியவர்களுக்கு கோடை என்ற வார்த்தையை கேட்டாலே ஐயா ஜாலி, அதுவே பெரியவர்களுக்கு வெயிலில் நாம காலி என மனம் நொந்து கூறுவதே கோடை காலத்தின் மனநிலை. அவ்வாறு கோடை காலத்தில் அவதியடையும் மக்களுக்காகவே முருகப்பெருமான் ஔவைக்கு வழங்கிய நெல்லிக்கனியைப் போன்று இயற்கையால் மனிதர்களுக்கு வழங்கியதே தர்பூசணி. இவற்றை அதிக அளவில் உண்ணுவதற்கான காரணம் தர்பூசணியில் சுமார் ஆறு சதவீதம் சர்க்கரையும் தொன்னூற்றி இரண்டு சதவீதம் நீரும் உள்ளதால் அதனை உண்ணும் மக்களுக்கு அருமருந்தாக உள்ளது. தற்போது தினந்தோறும் அதிகரித்து வரும் வெயிலால் சென்னையில் பார்க்கும் திசையெல்லாம் தர்பூசணி கடைகள் உருவெடுத்துள்ளது. இவை கடலூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா போன்ற வெளிமாநிலங்களில் இருந்தும் சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு கொள்முதல் செய்யப்பட்டு கொண்டு வரப்படுகிறது.
நாங்கள் இங்கே ஒரு இருபது வருஷமாக வியாபாரம் பண்ணின்னுக்குறோம். வெய்ய நாள் வந்ததுன்னா மக்களுக்கு நாங்கள் தர்பீஸ் போட்டு கொடுக்குறோம். அப்புறம் ஜூஸ் கேட்டாலும் ஜூஸு எது கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். ஐஸ்கிரீம் அதெல்லாம் சாப்பிட்றத விட இயற்கையாக கொடுக்குற பழம் தான் நல்லது உடலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தர்பீஸ் விற்றுன்னுக்குறோம்.
சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை நிறம் என ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட தர்பூசணி வகைகள் உள்ள நிலையில் காதலுக்கு எவ்வாறு சிவப்பு ரோஜாவோ அதே போல் கோடை என்றாலே மக்களின் மனம் கவர்ந்தது சிவப்பு நிற தர்பூசணியே.
இதில் நிறைய வந்துட்டு தண்ணி ஐட்டம் நிறைய இருக்குது இல்லையா? அதனால் வாட்டர் கண்டென்ட் வந்து நிறைய இருக்கிறதுனால நம்ம வாட்டராக இதை வந்து எடுத்துக்கிறது நல்லது. நல்லா சாப்பிடணும். இது மாதிரி வெள்ளரிக்காய், இது தயிர் சாதம், மோர் சாதம், கஞ்சி இந்த மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். உடம்பு வந்து கூலாக இருக்கும், ஹீட் ஆகாமல் நல்லாயிருக்கும்.
இப்போ தான் வெயிலே ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு பார்க்க இப்போயே ரொம்ப ஹெவியாக இருக்குது. வெளியே தலை காட்ட முடியல நம்மளுக்கு. இன்னும் போக போக எப்படி இருக்கும்னு தெரியாது. ரொம்ப கஷ்டம் தான். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வரதுலாம் ரொம்ப கஷ்டம். இன்னும் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல. இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு வெளியே வர முடியாது. ஐஸ்கிரீம் இதெல்லாம் விட பழம் நேச்சுரலாக வர்றது, அது சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லது. அதனால் ரொம்ப பேர் இதை தான் சா விரும்பி சாப்பிடுவாங்க. ஜூஸ் போட்டு, இதுலேயே ஜூஸ் போட்டு கூட நிறைய பேர் ஐஸ் போடாமல் கூட சாப்பிட்லாம், குழந்தைங்களும் கொடுக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை. ஐஸை விட இதுதான் நல்லது உடம்புக்கு.
ஒரு கிலோ தர்பூசணி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாலும் ஏழை எளிய மக்களின் விருப்பத்திற்குரியதாக தர்பூசணி உள்ளது. தற்போதே வெயில் தகித்து வரும் நிலையில் ஏப்ரல் மே மாதங்களில் தர்பூசணியின் விலை பன்மடங்கு உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர்.
நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக கடை வச்சுக்கிறோம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தா சரியான வெயில். எங்களுக்கு வந்து நின்று வியாபாரம் பண்ண முடியல. சாலை ஓர மரத்தெல்லாம் எடுத்துட்டாங்க. வர வர கஸ்டமர்லாம் வெயில் தாங்க முடியாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த வெயிலுக்கு வந்து நின்று சாப்பிட்றதுக்கு இடம் இல்லாத, இந்த மரம் இல்லாதனால செம்ம வெயில். வரவங்க அப்படியே மயக்கம் வருது, கேர் வருது சொல்லிட்டு வந்து தண்ணி தாகத்தோடு தர்பீஸ் சாப்பிட்றாங்க, ஜூஸ் குடிக்கிறாங்க. அதனால் நாங்கள் வரவங்கள வரவேற்று நல்ல பழமாக நல்ல ஜூஸாக நாங்கள் கொடுக்குறோம்.
வாட்டி வதைக்கும் வெயிலில் இருந்து உடலை பாதுகாக்க தர்பூசணி போன்ற பழங்கள் அருமருந்தாக இருப்பதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். கொதிக்கும் கோடை காலத்தை தர்பூசணி துணையுடன் கடப்போம் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் லாவண்யா ஜீவானந்தம்.